தேமுதிக தலைவர் விஜயகாந்துடன் அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதல்வருமான ஓபிஎஸ் ஐந்து முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பரபரப்பு தகவலை வெளியிட்டுள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே அதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் இவ்வாறு கூறினார்.
இருக்கிற அண்ணன் விஜயகாந்தையாவது நம்ம பிடித்து வர வேண்டும் என்று அவரை நல விசாரிப்பதற்காக போனார்.
இபிஎஸ் ஓபிஎஸ் கோபித்துக் கொண்டாலும் தான் ஒரு உண்மையை கூற விரும்புவதாக தெரிவித்த அமைச்சர் உதயகுமார், கூட்டணி தொடர்பாக விஜயகாந்துடன் ஐந்து முறை ஓபிஎஸ் பேசியிருப்பதாக புதிய தகவலை வெளியிட்டார்.
மதுரையிலே பிறந்தவர் யார் சூழ்ச்சியோடு வருகிறார், யார் சூதோடு வருகிறார், யார் வினயத்தோடு வருகிறார் என்று அக்கா பிரேமலதாவுக்கும் அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கும் நன்றாக தெரிந்த காரணத்தால் தான் அவர்கள் பிடிகொடுக்க.
ஆனால் விளம்பரத்தை விரும்பாத அதிமுக இத்தகவலை மிகவும் ரகசியமாகவே வைத்திருந்ததாகவும் நிச்சயம் அதிமுக கூட்டணிக்கு விஜயகாந்த் வருவார் என்றும் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்தார்.
இங்கே நான் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். ஒருங்கிணைப்பாளர் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோபப்பட்டாலும் பரவாயில்லை, இதுவரை ஐந்து முறைக்கு மேலே விஜயகாந்த் அண்ணன் அவர்களோடு நம்முடைய அண்ணன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார்கள். ஒரு முறையாவது அந்த செய்தி வெளியே வந்ததா? அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளம்பரம் தேடுவதில்லை, அது நிறைகுடம் தழும்பாது வெற்றியை நமக்கு காணிக்கையாக தருவார்கள். ஆகவே அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் நிச்சயமாக வெற்றி கூட்டணியிலே சேர்ந்து மதுரைக்கு நமக்கு பெருமை சேர்ப்பார்கள் என்பதை சொல்லி.
இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றது போல் இந்த தேர்தலிலும் நாற்பது தொகுதியிலும் வெற்றியை கைப்பற்றுவோம் என்று கூறினார்.